Jai Gurudatt, Jai Guru Parasuram. நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள். ஆடி மாதம் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் ஏகாதசி திதியில் இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க. பொது ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் வந்து 11, அதாவது ஆகஸ்ட் 11, 12 இந்த 2 நாட்கள்லையும் முக்கியமாக புது முடிவுகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறுத்தி நிதானமாக பொறுமையாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமையும் அவசியம். இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு தேவையில்லாமல் மற்றவங்ககிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பெரிய பிரச்சனையில் கொண்டே விடும். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் அது வந்து ஏழரை சனியும் இருக்குது, அந்த சனியும் வக்கரமாக இருக்குது. அப்புறம் ராசிக்கு போகாத குறைக்கு ராகு இருக்குது, 7ல் கேது இருக்குது. இது தேவையில்லாதது ஒன்று. ஸோ அதனால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தான். தொழில் ரீதியாக நல்ல மாற்றம், லாபகரமான மாதமாக தான் இருக்குது. உத்தியோகத்துலேயும் நல்ல மாற்றம் இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தான், நீங்கள் பேசுகிறதுல நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணிட்டாலே பிரச்சனை இல்லை. முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து இந்த மாதம் வந்து பசுமாட்டுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஸ்கூலுக்கு வந்து பல்பு, டியூப்லைட்டு, லைட்டு இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுறது, அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, கோவில்களுக்கு வந்து தீபம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரிகாரமாக பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்குது. அதோடைய அனுஜென்ம நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல இன்கம் வராது, வண்டி வாகனங்கள் விபத்து கண்டங்கள்லாம் உருவாகும். அதனால இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாக உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த ராகுவும் ஏழரை சனியுடைய பாதிப்புனால உங்களுக்கு வர்றது அப்படியே you turn போய் இன்னொருத்தருக்கு போயிடும். அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பின் விளைவுகளும் உங்களுக்கு வந்துடும். ஆனால் குரு வந்து உங்களுக்கு நல்ல பிளேஸில் தான் இருக்கார். 10ஆம் இடம் உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது உங்களோட ராசியாதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கும்போது பலவிதமான லாபங்கள், சகல விதமான சௌபாக்கியங்கள், ஐஸ்வர்ய ஸ்தானங்கள் இது எல்லாமே வரும். செவ்வாய் 2 கூடிய செவ்வாயும் 9 பார்க்குது, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் ரீதியான நீங்கள் கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த பணத்தை நான் கொடுக்குறேன்னு கமிட்மெண்ட்டே கொடுக்காதீங்க. அது உங்களால் வந்து அந்த டேட்டில் போய் கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ நீங்கள் சொன்ன சொல்ல வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடும். அதனால் பணம் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்குறேங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். அதே மாதிரி செக்கு கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். செக்கு ஹேண்டில் பண்ணுறது, உத்தியோகத்தில் இருக்கவங்க ஒரு டாக்குமெண்ட் ப்ரிப்ரேஷனு, ஒரு இமெயில் அனுப்புறது, ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களால் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது புது மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போட்டுறாதீங்க. ஜாமீன் போட்டால் பணத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி வரும். நீங்கள் வந்து பொதுவாகவே மற்றவங்களுக்கு வாலண்டியர் போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. அதனால ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வரும். அதனால ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணாதான் நல்லது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட அன்பை வெளிப்படுத்த மாட்டீங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டீங்க, மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. பட் ஆனால் அதை எக்ஸ்போஸ் பண்ணாதான் அதுக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏழுக்குடைய புதன் உங்களுக்கு வக்ர சனியோடைய பார்வையில் வராரு. அப்போது கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து நிதானமாக செல்லக்கூடிய டைம் இது. அதனால கரெக்டாக இருந்துக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய தலையீடு குறுக்கீடெல்லாம் இருக்கும். அது தேவையில்லாத பிரச்சனைகள், மன சங்கடங்களை கொண்டு போய் விடும். அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அதை உடனே என்ன செய்யுங்க அப்படின்னா சாரி அப்படின்னு கேட்டு அந்த செகண்டே அதை முடிச்சிருங்க. முக்கியமாக ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது சாரின்னு கேட்கறதுல ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதை கேட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிரும். அதனால அது தேவையில்லாத தலைவலியை உண்டு பண்ணும். ஏற்கனவே நிறையா பிரச்சனைகள் இருக்கு உங்கள் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வீட்டில் வேற இன்னும் வரணுமா? அதனால சாதாரணமாக சாரின்னு கேட்டு முடிச்சிருங்க. அதை பஞ்சாயத்துக்கெலாம் கொண்டு போகாதீங்க. புதிய நபர்களுடைய தலையீடு வரும்போது அந்த செகண்டை அதை கட் பண்ணி விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து முக்கியமாக கவனம் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது. போட்டித் தேர்வுகளில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டைம் கிடைக்காது, செகண்ட் டைம் கிடைக்காது, தேர்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டைமே எதுவும் கிடைக்காது. 2-3 டைம் தோத்ததுக்கப்புறம் அவங்களுடைய வெற்றி பெரிய இமாலய வெற்றியாக அமையுங்க, பெரிய லெவலில் மாறும். அதனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு கிடைக்காது. இதை எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனராசிக்காரங்க வந்து நான் வந்து ஒரு போராளி அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் வந்து லைஃப்பில் போராண்டாதான் உங்களுக்கு எல்லாமே, போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு வெற்றி. ஆனால் அந்த வெற்றி வந்து மற்றவங்க மாதிரி சாதாரணமான வெற்றியாக இருக்காது, ஒரு பெரிய இமாலயான வெற்றியாக இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து நிறையா அதாவது செல்வாக்குகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியும். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை ஈஸியாக சமாளிக்கவும் தெரியும். எந்த பிரச்சனையும் போய் சிக்க மாட்டீங்க. ஜாமீன் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. பெண்களால் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். நிறைய அதாவது துணிமணி எடுக்கிறது, நகை சேர்க்கிறது, இதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இது இருக்குது. பெண்களுக்கு வந்து என்னென்னா வீட்டில் முன்பை விட உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். காசு பணம்லாம் வரும். அது மூலிமா நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கிக்கலாம். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது இந்த மாதம். அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகும்போது நிதானமாக போங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஹெல்த்து அப்படி இல்லைன்னா அதனால அதுக்கு மருத்துவ செலவுகள்லாம் பெரிய செலவுகள்லாம் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.